அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே. இன்றைக்கி நம்ம தேன் கூடு சேனலில் நம்ம பார்க்க போகிறது, நம்ம வீட்டில் முயல் அஞ்சு குட்டி போட்டிருக்குங்க. போட்ட உடனே எடுக்கணும்னு தாங்க நினச்சேன். ஆனால் டைமே அதுக்கு அமையலை. அது கொஞ்சம் வளர்ந்துருச்சு. ஆனால் அந்த முயல் குட்டி செய்கிற சேட்டையை பாருங்கள். உண்மையிலேயே இது வந்து நம்ம சேனலில் போடணும்னு ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டே இருந்தேங்க. இப்போ தான் அதுக்கு நேரமே வந்திருக்கு. அது பார்க்க பார்க்க அவ்வளோ ஆசைங்க. முயல் குட்டி யாருக்கெல்லாம் பிடிக்கும்? பிடிக்காமல் யாருக்காச்சும் இருக்குமா சொல்லுங்கள். பிடிக்கிறவங்க அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்டில் தெரியுங்க. இந்த குட்டி முயல் எவ்வளோ சேட்டை பண்ணுது பாருங்கள். அது நைஸாக ஓடி வந்து அவங்க அம்மாட்ட உங்கு குடிக்கிற அழகை பாருங்களேன். செம க்யூட்டாக இருந்துச்சுங்க. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், எப்படி அப்படி வந்து அவங்க அம்மா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது அப்படியே போய் ஒரு உங்கு குடிக்க பாருங்கள். படுத்துக்கிட்டு குடிக்குது, அப்படி திரும்பிக்கிட்டு குடிக்குது. இந்த குட்டி முயல் இங்கிட்டு கூடி போய் குடிக்கும் பாருங்கள். பார்க்க பார்க்க அவ்வளோ ஆசைங்க, அவ்வளோ அழகுங்க. அவங்க அம்மா ஓடியே போயிடுச்சு. இந்த மூணு குட்டியும் எப்படா வெளியே வருவோன்னு எட்டி எட்டி பார்த்துக்கிட்டே கிடக்கு பாருங்களேன். அதுக்குன்னு நம்ம ஒரு பாக்ஸ் வச்சுருப்போம். அந்த பாக்ஸில் போய் அழகாக குட்டி போட்டுருங்க. இப்போ இந்த குட்டி போட்டு பத்து நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. பத்து நாளைக்கு அப்புறம் தான் முடியே வளரும். இன்னொரு குட்டி இங்கிட்டு கூடி போய் மூணு குடிக்க பாருங்களேன். செம க்யூட்டுங்க. நிறையா தடவை குட்டி போட்டுருச்சுங்க நம்ம வீட்டில். அஞ்சு குட்டி. ஒரு தடவைலாம் குட்டியை பார்க்காம அப்படி எறும்புலாம் அரிச்சிருச்சுங்க. ரொம்ப கஷ்டமாக போச்சு. அதுக்கப்புறம் இந்த பாக்ஸ் வச்சு அதை நல்லா சேஃப்டியாக போட்டு நல்ல மாதிரி ஆயிடுச்சுங்க. ஒன்று எட்டி பார்க்குது பாருங்கள், வெளியே எப்படிடா ஓடி வருவோன்னு சொல்லிட்டு. ஆனால் முயல் குட்டி சரியான சேட்டைங்க. கதவை திறந்தா போதும் வெளியே வந்து எட்டி உழுகிறதுக்கு அப்படியே எட்டி எட்டி பார்த்துக்கிட்டே இருக்கும் பாருங்கள். எப்படி குடிக்குது பாருங்களேன். அவங்க அம்மாட்ட போய் எப்படி உங்கு குடிக்குது பாருங்கள். திரும்பிக்கிட்டு படுத்துக்கிட்டு ஒரு செம அழகுங்க. அவங்க அம்மா இப்போ ஓடியே போயிரும் பாருங்களேன். பார்த்தீங்களா? ஏய் போ, விடாமல் போய் விரட்டி விரட்டி குடிக்குது பாருங்க உங்கு. ஆனால் நல்லா அவங்க அம்மா நல்லா பால் கொடுக்குங்க குட்டிகளுக்கு. பால் கொடுத்து நல்லா பார்த்துக்குறோம். உண்மையிலேயே அம்மா மாதிரி யாருமே இருக்க முடியாதுங்க. அதெல்லாம் வந்து மிருகங்களுக்கும் சரி, எல்லா உயிரினங்களுக்கும் தாய் தாங்க ஃபஸ்ட்டு.
அந்த தாயை பார்க்கும்போதே ஒரு அவ்வளவு ஆனந்தமாக அதுங்க சொல்லிக்கிட்டு, அது பிள்ளைய பார்த்தீங்கன்னா அப்படியே தடவி தடவி கொடுக்கும். அதெல்லாம் என்னால் எடுக்க முடியலை. அழகாக இருக்குங்க அதை பார்க்கும்போதே. நாக்கை வச்சு அப்படி தடவி கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஒரு குட்டி வெளியே வந்துருச்சு பாருங்கள். இந்த பாருங்கள், அப்படி எட்டி பார்க்குது. மாதுளம்பழம், அரைக்கீரை, அகத்திக்கீரை எல்லாமே நல்லா சாப்பிடுங்க. ஆமாம், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோ போடுறேன். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.